சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறீங்களா? அங்கே இதெல்லாம் கிடைக்குமே சிங்கப்பூரில். துர்க்கை அம்மன் படம் வ வரவேற்பறையில் மாட்டிக்கோங்க. துர்க்கை அம்மனை துர்கா அஷ்டகம் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க தினமும். ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். ரொம்ப நல்லது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போவும் உங்கள் வண்டியில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் கா டூ வீலரோ ஃபோர் வீலரோ வீட்டை விட்டு இறங்கும்போது உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும். ஃபன் ஃபேமிலி வணக்கம். கல்வி நல்லா வர்றதுக்கு நீங்கள் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை கோர்த்து போடுங்க. ஹயக்ரீவர் இல்லைன்னாலும் பெருமாளுக்கு போடலாம். அந்த கோயிலில் ஹயக்ரீவர் இல்லையா, பெருமாளுக்கு போடுங்க. ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை கோர்த்து போட்டிங்கன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி விநாயகருக்கும் கோர்த்து போடலாம். Okay, thank you. Thank you. <laughs> Family of the fun.
குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கணுமா? அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, விநாயகரை தேடி போங்க. விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்குன்னா தினமும் போய் கும்பிடுங்க. ஒரு தேங்காய் விடலை போடுங்க. குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் நேக்காக பேசுங்க. நான் சொல்லாமலே தான் நீ செய்திருவிய, நீ தான் குட் கேர்ளுன்னு ஒரு ஐஸ் வைங்க. அப்பா சொல்லணுன்னே இல்லை, நீ தான் கரெக்டாக எல்லாம் செய்விய, நீ தான் குட் கேர்ளு. இன்றைக்கி உள்ள குழந்தைகளையெல்லாம் இப்படி தான் கொண்டு போக வேண்டியிருக்கு. நம்ம காலம் போல எல்லாம் திட்டுனா திருப்பிக்கிட்டு அவங்க திட்டுவாங்க. காலம் அப்படி ஆயிடுச்சு. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. வரவேற்பறையில் கற்பக விநாயகர் படம் வைங்க. குழந்தைகளை கோயிலுக்கு ஸ்கூலுக்கு இறங்கும்போது சாமியை கும்பிட்டுட்டு போன்னு பழக்குங்க. அந்த தெய்வ பக்தி வந்துட்டாலே பொறுமை வந்துடும். முடிஞ்ச நேரம்லாம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை கொண்டு சாத்துங்க. வீட்டுகள்லே அருகம்புல் இருக்கும். ஒரு தொட்டியில் அருகம்புல் வச்சு வளர்க்கலாம். ஒரு அருகம்புல் செடியை ஊனி வைங்க, அதே படர்ந்துக்கும். தொட்டியில் அருகம்புல் வச்சு வளர்த்தீங்கன்னாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வர மாட்டாங்க, கணவன் மனைவி சண்டை வராது, குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கும். அருகம்புல்லுக்கு அவ்வளோ மகிமை. விநாயகரே நம்ம வீட்டில் இருக்க மாதிரி அர்த்தம்.